மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். பாக்யாதிபதி நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்துல பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார மாற்றங்களையும் தொழில மிகப்பெரிய உயரத்தையும் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு. குரு நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப அரசாங்க வேலையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, அடுத்த ஒரு மூணு மாதங்கள்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல இருந்து நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு நிச்சயம் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே போல எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில பெரிய வாய்ப்புகள் வரும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு மூன்று மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை பன்னிரெண்டு ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால நடக்குது, சனி பயிற்சினால நடக்குது. அதே போல பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு மூன்று மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதுல வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இப்ப பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்ப கட்ட காலத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை சந்திட்டு தான் வரீங்க. பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை என்னன்னா தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடியான காலகட்டம். தொழிலில் முதல் மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை, நிறைய லாஸ் வருது, கடன் அதிகமாகுது, காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, என்னுடைய பொருளை விற்க முடியல, பணம் வர மாட்டேங்குது, இது மாதிரி பலவிதமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பு இப்ப குருவுடைய அதிச்சார பயிற்சி நாலாம் இடத்துக்கு பயிற்சியாரார், கேந்திர ஸ்தானத்துல பயிற்சியார். அதுவும் இல்லாம உங்க ராசிக்கு அவரு பாக்யாதிபதி நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்துல பயிற்சி ஆகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பொருளாதார மாற்றங்களையும் தொழில மிகப்பெரிய உயரத்தையும் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாலாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே போல ராகு உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு, கேது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. இது எல்லாமே ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அமைய போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிச்சாரம் பெற்று திருப்பி மிதுன ராசிக்கே குரு பகவானார பயிற்சி ஆவார். அப்ப நிறைய மாற்றங்கள் அடுத்த ஒரு மூணு மாசத்துல காத்துட்டு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா தொழில நிறைய பிரச்சனைகளை தீர்க்கலாம், கடன் தொ கம்மியாகும், பலவிதமான மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வேலையில பிரச்சனை. சில பேருக்கு வேலை போயிருக்கு, சில பேர் கம்பெனி மூடி வேலையை விட்டு வெளில அமைச்சிருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில நெருக்கடியான ஒரு சூழல் இருக்கு, எப்போ வேலை போகும்னே தெரியாம இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மூணு மாசத்துல கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும், அதற்கான சூழ்நிலைகள் வந்தே தீரும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு வேலையில மாற்றம் உறுதியா இருக்கு, வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். இது மாதிரி வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடியும் குறைஞ்சு அதுல ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பா அமையறதுக்கான அமைப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அரசாங்க வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடக்கூடியவர்கள் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப அரசாங்க வேலையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, அதே மாதிரி யூபிஎஸ்சி எழுதுறீங்க, ஐஏஎஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஜிஆர்இ, டோஃபல், எந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதினாலும் இப்போ அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் படிக்கக்கூடியவர்கள் படித்து முடிச்சு வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க மேஷராசி என்பவர்களாக இருந்தால். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நேரம். அங்கே ஒரு வேலை கிடைக்கும், அங்கே வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும். அதே போல் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி கணவன் கூட பிரச்சனைகள் இப்போ தீரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் இந்த மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஏழரை சனியில் வெளிநாடு போக முடியுமா? கண்டிப்பாக ஏழரை சனியில தான் வெளிநாடு போக முடியும். என்னன்னா அங்கே போகும்போது நீங்கள் கரெக்டான கம்பெனிக்கு போகிறீங்களா, கரெக்டான ஆள் மூலியமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களா, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை பணம் கொடுத்து எங்கேயாவது நீங்கள் கட்டி ட்ரை பண்ணீங்கன்னா அது ஏமாற்றம் வராமல் இருக்குமா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டுனா கண்டிப்பாக ஏழரை சனியில் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளையும் இந்த அடுத்த ஒரு மூணு மாதங்கள்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல இருந்து நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு நிச்சயம் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே போல எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில பெரிய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா எக்ஸ்போர்ட் பண்ணலாமா இம்போர்ட் பண்ணலாமா ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயப்படாமல் சேஃபாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கு அப்படின்னா தைரியமாக செய்யுங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அடுத்த தொண்ணூறு நாட்கள். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்களே லைஃப்ல யோசிக்க முடியாத சில விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே நன்மையா இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல்நிலை பாதிப்புகள் சில பேருக்கு வரதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. யாருக்காவது சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னா அவங்களாம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்க பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.